Hi friends, welcome to Sunrise channel. இன்றைக்கி நம்ம பரங்கிக்காயில் அல்வா செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம், என்னென்ன பொருள் வேணும்னு சொல்கிறேன் அம்மா பாருங்க. பரங்கிக்காயை தோல் சீவி வெட்டி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் பால், கொஞ்சம் ஃபுட் கலர், முந்திரி பருப்பு, ஏலக்காய் பொடி, 1/4 கிலோ சர்க்கரை, நெய் 50 கிராம். இப்போ பூசணிக்காயை நம்ம ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்குவோம். பூசணிக்காயை பாலை ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். முந்திரி பருப்பு வறுப்போம். இப்போ வறுத்து எடுத்துட்டேன். அதே நெய்யோட பரங்கிக்காய் அரைச்சதை சேர்த்துக்கணும். கிளறிக்கிட்டே இருப்போம், கைப்படாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கொதித்து நல்லா வெந்திருக்கு. அதோடைய பச்சை வாசம் போய் வாடை போயிடுச்சு. பரங்கிக்காயோடைய அந்த வாசம், பச்சை வாசம் போயிடுச்சு. நல்லா கொதிக்குது, வெந்திருக்கு பாருங்கள். இப்போ சர்க்கரையை சேர்த்துக்குவோம். சர்க்கரையை சேர்த்து நல்லா ஒன்று சேர்த்து கிளறி விடுவோம். கை விடாமல் கிளறணும். சர்க்கரை சேரவும் மெல்ட் ஆயிடுச்சு பாருங்கள். கொதிக்கட்டும். கொதிச்சு பதம் வந்தது. நெய்யை முந்திரி பருப்பை சேர்த்துக்குவோம். மூடி வச்சுக்கோ, திரிக்கும் அப்புறம். இப்போ ஃபுட் கலர் கொஞ்சம் ரெட் கலர் போட்டுறேன். அடுப்பு வேகத்தை குறைச்சி கொஞ்சம் சிம்மில் குறைச்சி வச்சுக்கிறேன். ஏலக்காய் பொடி, முந்திரி பருப்பு போட்டு கிளறேன். இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு சட்டியில் ஒட்டாமல் வர்ற வரையும் கிளறணும். கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போ இதே மாதிரி இறக்கி ஆற வச்சோம்னு வைங்க, கரெக்டாக வரும். அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆறவும் நான் எடுத்து காமிக்கிறேன்.
அல்வா கெட்டியாக சூப்பராக வந்துருச்சு. எல்லோரும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.